Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேடிஎம்லேருந்து 20,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்து எடுக்கிறாங்க. பார்ட் டைமாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து லேடிஸாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், ஜென்ஸாக இருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு உங்களுடைய எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல ஒர்க் நடக்கும். ஓகேங்களா? ஃபிக்ஸ்டு சேலரின்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருவாங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து வீக்லி வீக்லி இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாப்பை எடுத்து பண்ணிக்க முடியும். எல்லாருமே எடுத்து பண்ணலாம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு கூட பண்ணலாம். அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வஸ்ட், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பல் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனியோட பேர் பேடிஎம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பேடிஎம்லேருந்து பார்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் இந்த ஜாப்புக்கு வந்து எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா 10th pass பண்ணியிருந்தாலே போதும், 12th pass பண்ணியிருந்தாலே போதும், ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும் போதும், இந்த விஷயத்தை நீங்கள் வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். இந்த ஜாப் டீட்டெயில்ஸை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஜாப், உங்களுக்கு எப்படி வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஃபீல்டு சேல்ஸு சூப்பர் ஹீரோஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொசிஷன்ஸ் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டுருப்போம், பைக்கில் போயிட்டுருப்போம். போகும்போது ஒரு இளநீ கடையாக இருக்கட்டும், ஜஸ்ட் ஒரு ரீசார்ஜ் பண்ணுற ஷாப்பாக இருக்கட்டும், அதில் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் சொல்லிட்டு போர்டு இந்த மாதிரி QR கோடு வச்சிருப்பாங்க இல்லையா? இந்த போர்டு, இந்த QR கோடை மட்டும் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைக்காருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறீங்க. இது ஒவ்வொரு கடைக்கும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட் வந்து பேடிஎம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அந்த ஜாப் தான் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கிராஜுவேட்டு, 12th pass, 10th pass படித்தவங்க இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலேயும் இந்த ஜாப்பை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஈஸியாக பார்ட் டைமாக ஜாப் வந்து பார்த்துக்க முடியும். நீங்கள் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஓகே, ஒரு நாளைக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி 3 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 5 கடைக்கு நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அந்த QR கோடுக்கு ஸ்கேன் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதை பார்த்தா நம்ம வந்து டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டீட்டெயில்ஸ். அந்த எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். QR கோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கணும். அப்படின்னா இந்த ஸ்பீக்கர் மாதிரி பாக்ஸ் இருக்கும், EDC machine, swipe machine இருக்கும் இல்லையா? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் போய்ட்டு காசு கட்ட மாட்டாங்க, இது ஸ்வைப்பை பண்ணுவாங்க. ஏடிஎம் கார்டை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வைப்பு பண்ணுவாங்க. மேபி இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டில் வந்து இப்போ அந்த ஸ்வைப்பிங் மிஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு பேடிஎம் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இது சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கிறேன். இது வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கடையில் கூட நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து நிறைய வந்துருச்சு. இப்போல்லாம் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து கையில் கொடுத்து வாங்குறதா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர். நானே பார்க்க முடியல. எல்லாமே டிஜிட்டல் தான், டிஜிட்டல் உலகத்துக்கு மாறிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு இன்கம் உங்களால் வந்து பார்க்க முடியும்.
கீழே இருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்கள், we are hiring a pan India opportunity for field sales super ஹீரோஸ்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் சேலரி கம்யூனிகேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓன் ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் வந்து இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் தான். கரண்ட் ஓப்பனிங் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல செலக்ட் ஸ்டேட்டுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிறணும். இந்த இடத்துல EDC sale பண்ண போகிறீங்களா, QR code sale பண்ண போகிறீங்களான்னு கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து QR கோடுங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா நிறைய கடைக்கு நீங்கள் வந்து பண்ண முடியும், ரெக்கமெண்ட் பண்ண முடியும். செலக்ட் ஸ்டேட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து இடத்துல இருக்குது. அதை வந்து தமிழ்நாடுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக 38 டிஸ்ட்ரிக்குமே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மேபி உங்கள் டிஸ்ட்ரிக் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல click here to apply now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் வந்து ஒன்று வந்து சென்ட் பண்ணுவாங்க, ஷோ ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். மெயில் ஐடி என்ட்ரு பண்ண போகிறீங்க. இன்ட்ரெஸ்டட் இன் இந்த இடத்துல QR code sound bar சேல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு 5 இல்லை 6 கடைக்கு நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்கலாம். அந்த POSS point of sale வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து அதிகமாக பண்ண முடியாது எனக்கு தெரிஞ்சு. நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது இதை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பேர், உங்கள் மொபைல் நம்பரு, உங்களுடைய அனதர் மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஜெண்டர், நீங்கள் மேலாக மேல் கொடுங்க, ஃபீமேலாக ஃபீமேல் கொடுத்துக்கோங்க. என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஹையஸ்ட் ஹைலைட்டாக நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து 10th படிச்சிருந்தாலும் ஓகே, 12th படிச்சிருந்தாலும் okay, diploma, graduate, post graduate படிச்சிருந்தாலும் அந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து கிராஜுவேட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறனால இந்த இடத்துல தமிழ்நாடு அப்படிங்கிறத நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய சிட்டி, நீங்கள் வந்து எந்த சிட்டியோ அந்த சிட்டியை வந்து கேட்குறாங்க. அந்த சிட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சப்மிட் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பேடிஎம் கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஆயிரும். அவங்க உங்களுக்கு வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ட்ரைனிங் கொடுப்பாங்க வாரம் வாரம். அந்த ட்ரைனிங்கில் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி QR கோடெலாம் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது. டெபாசிட் அமௌண்ட்லாம் பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க பார்ட் டைமாக நீங்கள் வந்து பகுதி நேரமாக வேலை வேணும்னு நினைக்கிறவங்க இதை எடுத்து பண்ணலாம். நிறைய பேர் என்கிட்ட வந்து ரெக்கமெண்ட் சொல்லுங்கள், உங்களுக்கு நிறையா ஐடியாஸ் கிடைக்கும்லான்னு சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த காலகட்டத்தில் மழையாக இருந்தாலும் வெள்ளமாக இருந்தாலும் நம்ம வந்து அடிஷனலாக நம்ம இப்போ வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டு கூட நம்ம இதை பார்ட் டைமாக வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். நல்ல ஒரு இன்கம் வந்து பார்த்துட்டு இருக்கலாம். ஓகேங்களா? இதை நான் எடுத்து பர்சனலாக வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு நிறையா ஷாப் வந்து தெரியும். அதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசி இல்லாத நான் ஒரு நாளைக்கு நிறைய கடைகளுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல என்ன இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கடைக்கு போயிட்டு ஜஸ்ட்டு பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு வர்றது இல்லாமல் அந்த கடையில் என்ன இல்லை, அந்த லொக்கேஷனுக்கு என்ன இல்லை, நம்மளால் ஏதாச்சும் சர்வீஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்தந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் பார்க்கலாம். மிகப்பெரிய அளவில் ஆன்லைனில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, கொட்டி கிடக்கு, நம்ம கண்ணுக்கு எதிரே கிடக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டி வந்து தேடிட்டு இருக்கீங்க. எனக்கு வந்து இதுதான் வேணும், நான் எம்எட் படிச்சிருக்கேன், எம்எட் படிச்சிருக்கீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் ஜாப் தான் வேணும், நான் பிகாம் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து பேங்க்கில் தான் வேலை வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடம் பிடிக்கிறீங்க. தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலைவாய்ப்பு வந்து கம்மி. இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நீ போகக்கூடிய காலத்தில் இது கூட கிடைக்காம போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெவன்யூ பொருளாதாரத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வரக்கூடிய காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக படு மோசமாக போகுது. அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறுபடியும் வந்து இன்டிமேஷன் கொடுக்குறேன். நம்ம Telegram சேனல், வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, எல்லாமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரெகுலராக நாங்கள் போடக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் வீட்டில் இருந்துகிட்டே பார்க்க முடியும். எங்கேயும் நீங்கள் போயிட்டு அலையணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஏமாறணுங்கிற அவசியமே இருக்காது. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பார்ட் டைமாக ஜாப் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் வீடியோஸ் ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து ரெகுலராக போட்டுட்டு வரோம். இது மூலியமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. அவங்களும் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம Telegram channel link கொடுத்துருக்கேன், அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.